அனைவருக்கும் வணக்கம். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காந்தியின் அகிம்சை நிலையை குறிக்கும் ஒரு அழகான கவிதை. பாரதம் அறியுமே ராமபிரானின் கதையை, பாவிகளும் அறிந்தனரே மகாத்மா காந்தியை. இவர்களின் கதை அகிம்சை பாதையே, இதை பின்பற்ற எனக்கும் ஆசையே. அன்பும் கருணையும் வீரமும் சுவையே, அகிலமே பின்பற்றும் உன்னத நிலையே. பல மொழியில் காந்தியின் அகிம்சை பார்ப்போற்றும் இவரின் வரலாறு. அழியாத சின்னமாய் ராமாயண நூல், அகிலம் விரும்பும் அகிம்சை நூல். தாயின் சூரிய வழிபாடு தினமும் தலைவணங்கிட பின் உண்பாராம். கதிரவன் காலையில் மேகத்தில் மறைய காத்திருந்து வாடினாராம் தாயின் துயரத்தில். பள்ளி படிப்பில் தானே முயன்று பார்த்து தேர்வு எழுதாத பண்பாளராம். அரிச்சந்திரன் நாடகம் பார்த்த காந்தியுமே அன்றே இதயத்தில் பதித்தார் உண்மையை. பாரிஸ்டர் பட்டம் பெற்றிடச் சென்றாரே பாரதத்தை விட்டு அயல் நாட்டிற்கே. அயல் நாட்டில் படிக்கும் காலத்தில் அருமை குணங்களில் மாறேன் என்றாராம். ஆங்கிலேய ஆட்சியில் பாரதம் சிக்கிட அகிம்சை போரிட்டு வெற்றியும் கண்டாரே. இத்தனை நியதிகளையும் நம்முள் வைப்போம், இனிதாய் வாழ வகை செய்வோம். நன்றி, வணக்கம்.